ஒரு மண் சட்டி நான் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமையல் எண்ணெய் தான். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம கடலப்பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்து இது கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த மாதிரி வந்து வதக்கிக்கோங்க. இதை கருக விட்டுறாதீங்க, இதனுடைய டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வதக்கி இங்கே பாருங்கள், பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் நீங்கள் இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நல்லா இப்போ மாறிடுச்சு. நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடுவோம். இதை மாற்றிட்டு நம்ம இதுலேயே வந்து ஒவ்வொன்றா வந்து வதக்கி எடுத்துக்கலாம் சட்னிக்கு தேவையானது. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு 5-6 பூண்டு பல் தோல் உரித்தது சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் இதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசம் போகணும். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமேட்டு 3 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்தீங்கன்னா 3 தக்காளி அந்த கணக்கில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். 3 தக்காளி எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக நல்லா மசியும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஒரு கப் அளவு புதினா வந்து சேர்த்துக்கிடலாம். நான் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினாவை நம்ம இதோட ஒன்றா சேர்த்துப்போம்.
சேர்த்துட்டு இப்போது இதை எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதோட வாசமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசம் இப்போ தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வதக்க வதக்க இதனுடைய அந்த பச்சை வாசம் போய் நல்லா அந்த புதினா வந்து மசிஞ்சது ஸ்மெல் நல்லா உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், புதினா கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இதுவும் வந்து ஒரு கீரை வகை தான். இதை வாரத்தில் ஒரு நாளாச்சு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பசி எடுக்கும். இது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கூட. இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் அப்படியே கைவிடாமல் இதை கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய தக்காளி, வெங்காயம், பூண்டு, இந்த புதினா எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பச்சை வாசமும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். அப்போ தான் சீக்கிரமாக ஆறும். மண் சட்டிங்கும்போது இதிலே வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக ஆறாது. இப்போ இதே பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சு இதை நல்லா ஆற வைப்போம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை நைஸாக அரைச்சி ஓரளவுக்கு கொரகொரப்பில் அரைப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஆற வச்சுருக்கக்கூடியதை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்க்கணுன்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து விருப்பப்பட்டால் இதில் தாளிப்பு கொடுத்துடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் இந்த அரைச்சிட்டு வந்ததை இதில் மாற்றிட்டேன். எப்போதுமே நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா அதிலே வச்சுருக்காதீங்க, சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது வந்து சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இட்லிக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சுடு சாதத்தில் நெய் ஊற்றி இந்த சட்னி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக்.